வணக்கம் மக்களே, எல்லாருமே அவளோட எதிர்பார்த்து கொண்டிருந்த Bigg Boss season நைனோட இன்னைக்கான முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோ பார்த்தீங்கன்னா இது வந்து வீக் டாஸ்க். இந்த டூ த்ரீ டேஸாக வந்து நிறைய பேர்த்தோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்திருந்தாங்க. மக்கள் நிறைய பேர் வந்து ஆர்வத்தையோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது வந்து பார்வதி kamruddin விக்ரமோட ஃபேமிலி எப்போ வருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து பார்வதியோட அம்மா வந்து இன்னைக்கு வந்து வந்திருக்காங்க. இதைத்தான் வந்து ப்ரொமோவில் காட்டுறாங்க. என்னன்னா அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அந்த வின் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதில் வந்து உங்கள் அம்மாவும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இருந்துட்டு போவாங்க. அப்போ இன்னைக்கு நாளைக்கு டூ டேஸ் இருந்துட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வந்த உடனே நம்ம kamruddin முகம்லாம் மாறிடுச்சு. பார்வுக்குமே தான் சிரிக்கிறதுக்கு என்ன, ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய பயம் இருக்கும். ஏன்னா அவங்க சும்மா சாதாரண சம்பவங்களாக செஞ்சுருந்தாங்க இல்லை, நிறைய பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை எப்படி இன்னைக்கு அவங்க அம்மா பேச போகிறாங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா kamruddin வந்த உடனே வந்து அம்மா அப்படின்னு, அதாவது மாமி அத்தை அப்படிங்கிற ஒரு உள்ளுக்கு நினச்சிக்கிட்டு வந்து kamruddin வந்து அவங்க அம்மாவோட காலில் வந்து விழுகிறாங்க. விழுந்ததுமே ஹீரோ அப்படின்லாம் வந்து பாரு வந்து சீன் போகிறாங்க. இவங்க மூஞ்சில செருப்பால் அடித்த மாதிரி ஹீரோலாம் இல்லை, அவங்க நடந்துக்கிறதுல தான் இருக்குது. அதாவது விழுமியங்களாக நடந்துக்கணும். விழுமியங்கள்னா என்ன? ஒழுக்கம். ஓகேவா? அந்த ஒழுக்கத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அவங்க அம்மா வந்து பாருவுக்கு வந்து இந்த விழுமியங்கள் பற்றி சொல்லி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தரே வந்து கம்ருதீனே இது சொல்லக்கூடாது. பாரு வந்து இடம் கொடுக்காம வந்து kamruddin வந்து இந்த மாதிரி வேலைகள் செஞ்சிருக்க இயலாது. ரெண்டு பேர் மேலேயும் தான் தப்பு இருக்கும். ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு kamruddin சொல்லிட்டு இருக்கு. அவங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நல்ல விஷயங்களை வந்து உரசி பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. நான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து போய்கிட்டு இருந்துச்சு அப்புறமா அதில் வந்து கமெண்ட்ஸ் பக்கம் போயிருந்தேன். அந்த கமெண்டில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் பக்கம் நான் வந்து அது வந்து என்னோட ஒரு இது, அதாவது ப்ரொமோ வந்தாலே வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து கமெண்ட்ஸ் பார்ப்பேன். ஓகேவா? பார்த்தேன் பாரு kamruddin அவங்க அம்மாவே சேர்த்து வச்சு செஞ்சுருக்காங்க. அந்த அளவுக்கு தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா க விக்ரம் வேற கண்ணை கண்ணை உருட்டிக்கிட்டு இருக்காரு. அதையும் பாரு வந்து சொல்லிட்டாங்க. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, பார்வதிக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க அம்மா பேச போகிறாங்களா, இல்லை பாரு கம்ருதீனோட அந்த தப்பை வந்து எடுத்து சொல்லி இது வேணாம் நமக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்ல போகிறாங்களா, இல்லை பாரு நீ வந்து என்னோட நீ சரி நான் வந்து கம்ருதீனை வந்து மாப்பிள்ளையை ஏற்றுக்கிறேன் அப்படின்ட்டு சொல்ல போகிறாங்களான்னு தெரியல. ஓகேவா? எபிசோடு பார்த்தா லைவ் பார்த்தா தான் தெரியும் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் மக்கள் நிறைய எதிர்பார்க்குறது என்னென்னா, அவங்க அம்மா வந்து பாரு கம்ருதீனுக்கு வந்து ரோஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் எதிர்பார்ப்பாங்க. பார்க்கல என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்தை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.